அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலை என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டதிக்கு பாலர்கள். அஷ்டதிக்கு பாலர்கள் அப்படின்னா எட்டு திசைகளுக்கு உரிய காவலர்கள் ஆவார்கள். இவர்கள் வந்து எண் திசை நாயகர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். அஷ்டதிக்கு பாலகர்கள், அஷ்டம் என்றால் எட்டு, திக்கு என்றால் திசை, பாலகர் என்றால் காப்பவர்கள் என்பது பொருளாகும். கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு ஆகியவை எண் திசைகள் ஆகும். இந்த எண் திசைக்குரிய அதிபதிகளாக முறையே இந்திரன், அக்னி தேவன் அக்னி தேவன், யமன், நிருதி, வருண தேவன், வாயு தேவன், குபேரன், ஈசன் விளங்குகின்றனர். அஷ்டதிக்கு பாலர்கள் நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களையும் கண்காணிக்கின்றனர் என்று கருதப்படுகிறது. மேலும் இவர்கள் உயிர்களின் செயல்களுக்கு சாட்சியாகவும் இருப்பதாகவும் இந்து மதத்தில் நம்பப்படுகிறது. இவர்களை வணங்கினால் எல்லா வளங்களும் கிடைப்பதாக கருதப்படுகிறது. அஷ்டதிக்கு பாலர்கள் கோபுரங்கள், வாயில்கள், சுவர்கள், கூரைகள் ஆகியவற்றை ஓவியங்களாகவும் சிலை வடிவிலும் காணப்படுகின்றனர். இனி ஒவ்வொருவரையும் பற்றி காணலாம். இந்திரன், இவர் கிழக்கு திசையை அதிபதியாக கருது கருதப்படுகிறார். தேவர்களின் தலைவராகவும் உள்ளார். இவரின் துணைவியார் இந்திராணி அல்லது சசி தேவி என்று அழைக்கப்படுகிறார். இவர் ஐதா ஐராவதம் என்னும் வெள்ளை யானையின் வாகனமாக கொண்டவர். இவரின் ஆயுதம் மின்னலை போன்ற வலிமையுள்ள வஜ்ராயுதம் ஆகும். இவரே அஷ்டதிக்கு பாலர்களின் தலைவர் ஆவார். இவரை வழிபட எல்லா வளங்களையும் ஆரோக்கியம் அருள்வார். அடுத்தது பார்க்கும்போது அக்னி தேவன். இவர் வந்து தென்கிழக்கு திசை அதிபதியாக கருதப்படுகிறார். நெருப்பிற்காக அதிகாரம் இவருடையது. வேள்வியின் போது இடைப்படும் நேவேதன பொருட்களை அக்னி மற்றும் தெய்வங்களுக்கு எடுத்து செல்வதாக கூறப்படுகிறது. இவருடைய துணைவியார் சுவாகா தேவி ஆவார். இவருடைய வாகனம் ஆட்டுக்கடா ஆகும். இவருடைய ஆயுதம் நிச்சுவலையுடன் கூடிய வேலாகும். இவரை வழிபட தேக இனப்பு மற்றும் பலம், மன அமைதி, குடும்ப மேன்மை கிடைக்கும். அடுத்தது பார்க்கும்போது யமன். இவர் தெற்கு திசைக்கு காவலர் ஆவார். இவர் இவர் யமதர்ம ராஜா, த தர்மதேவன், காமல் கா காலதேவன் என அழைக்கப்படுகிறார். இவர் இறப்பின் கடவுள் ஆவார். சூரிய தேவனின் மகனாகவும் சனி பகவானின் சகோதரராகவும் இவர் குறிப்பிடுகிறார். யமனின் சகோதரி யமினி அல்லது யமுனை என்ற நதியாகவும் கூறப்படுகிறது. இவர் தேவர்களில் மிகவும் மதிப்பு நுட்பம் வாய்ந்தவராக கருதப்படுகிறார். இவருடைய துணைவியார் குபேர ஜாவாவை ஆவார். இவர் எருமைக்கடா வாகனத்தின் கொண்டவர். இவருடைய ஆயுதம் பாசுக்கயிறாகும். யமனை வழிபட்டால் தீவினைகளையும் அகற்றி நல்வினை பயன்களையும் பெறலாம். நிருதி, இவர் தென்மேற்கு திசையின் அதிபதி ஆவார். இவர் துணைவியார் கட்கி ஆவார். இவருடைய வாகனம் பிரேதம். இவருடைய ஆயுதம் கட்கம் என்னும் வாளாகும். இவரை வழிபட எதிரிகள் பயம் நீங்கி வீரம் உண்டாகும். அடுத்தது வருண பகவான். இவர் மேற்கு திசையின் காவலர் ஆவார். இவர் மழைக்கான கடவுள் ஆவார். ஆறு, குளம், ஏரி, கடல், நீர்நிலைகள் இவற்றின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டதாக கருதப்படுகின்றன. ஐவகை நிலங்களில் ஒன்றான நெய்தல் நிலத்திற்கு உரிய தெய்வமாக வருணன் போற்றப்படுகிறார். இவருடைய துணைவியார் வா வாருணி ஆவார். இவருடைய வானகம் வாகனம் மாரகம் என்ற மீனாகும். இவர் வருணஸ்திரம் என்ற ஆயுதத்தை கொண்டுள்ளார். இவரை வழிபட தேவையான மழை கிடைத்து உணவு பஞ்சம் தீரும். அடுத்தது வாயு வாயு பகவான். வாயு வடிவமற்றவர். மக்களின் உயிர் மூச்சு பிராணனுக்கு ஆதரவாக உள்ளவர். இவர் வடமேற்கு திசையின் காவலர் ஆவார். இவர் உலக இயக்கத்திற்கு காரணமான காற்றிற்கான கடவுள் ஆவார். அனுமான் பீமனும் வாயு புத்திரர்கள் என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இவரின் துணைவியார் வாயு ஜாயை ஆவார். இவருடைய வாகனம் மான் ஆகும். இவர் அங்குசம் என்னும் ஆயுதத்தை கொண்டுள்ளார். இவரை வழிபட்டால் நீண்ட ஆயுளையும் பலத்தையும் பெறலாம். அடுத்தது பார்க்கும்போது குபேரன். இவர் வடக்கு திசையின் அதிபதியாவார். செல்வத்தின் அதிபதியாகவும் இவரை கூறுவார். இவர் சிவனை நோக்கி தவம் இருந்து வடக்கு திசையின் அதிபதியாக புராணங்கள் கூறுகின்றன. இவரின் துணைவியார் யாட்சி ஆவார். இவர் மதுஷனை வாகனமாக கொண்டுள்ளார். இவரின் இவரின் ஆயுதமாக கதை ஆகும். இவரை வழிபட்டால் சகல செல்வங்களும் சுக வாழ்வும் கிட்டும். அடுத்தது லாஸ்ட்டு ஈசன். இவர் வடகிழக்கு இவர் வடகிழக்கு திசையின் அதிபதியாவார். இவர் மங்களத்தின் அதிபதியாகவும் இவர் மங்களத்தின் வடிவம் ஆவார். சிவபெருமானின் ஐந்து முகங்களில் ஈசானமும் ஒன்று. இவரின் துணைவிய துணைவியர் ஈசானயாவார். இவர் எருதினை வாகனமாக கொண்டு திரிசூலம் இவரின் ஆயுதமாகும். இவரை வழிபட அறிவும் ஞானமும் கிட்டும். நாமும் அஷ்டபாலர்களை வழிபட்டு எல்லா வளமும் பெறுவோம். ஓம் நம சிவாய.